எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த விருதுகளில் சிறந்த நடிகராக பாலிவுட் நடிகர்கள் ஷாருக் கான் மற்றும் விக்ராந்த் மெஸ்ஸி, சிறந்த நடிகையாக ராணி முகர்ஜி, சிறந்த துணை நடிகராக தமிழில் எம் எஸ் பாஸ்கர் மற்றும் மலையாள நடிகர் விஜயராகவன், சிறந்த துணை நடிகை ஊர்வசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியல் இருந்துச்சு. ஏற்கனவே சிறந்த இயக்குனர், ஒளிப்பதிவு என இரண்டு விருதுக்கு தி கேரளா ஸ்டோரி படமும் தேர்வு செய்யப்பட்டிருந்துச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வெளியாயிருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே சென்சார் செய்யப்பட்டிருந்த ஆடு ஜீவிதம் திரைப்படத்தில் நடிகர் பிருத்திவிராஜ் உடலை வருத்தி அவ்வளோ தூரம் மெனக்கெட்டிருப்பாரு. ஆனால் அவருக்கு விருது வழங்கப்படலை. ஜவான் திரைப்படத்தில் என்ன பண்ணிட்டாருன்னு ஷாருக் கானுக்கு விருது கொடுத்துருக்காங்க அப்படின்றது உள்பட இங்கே தமிழில் அயோத்தி மாதிரியான நல்ல திரைப்படங்கள்லாம் வந்துச்சு, அதுக்குமே எந்த திரைப்பட விருதுகளுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் அறிவிக்கப்பட்ட தேசிய விருதுகளில் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில சிறந்த துணை நடிகைக்கான விருதை வென்றிருக்கக்கூடிய நடிகை ஊர்வசி தேசிய திரைப்பட விருது குழுவை சராமரியான கேள்விகளால் தொலைத்தெடுத்திருக்காங்க. இது தொடர்பாக அவங்க தனியார் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னை விருதுக்கு தேர்வு செய்ததற்கு நன்றி, ஆனால் எந்த அடிப்படையில் அல்லது எந்த அளவுகோல்களின் அடிப்படையில் எனக்கு சிறந்த துணை நடிகைக்கான விருது, விஜயராகவனுக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது வழங்கப்படுகிறது? விஜயராகவன் துணை நடிகர், ஷாருக் கான் சிறந்த நடிகர் என்றால் இந்த நடிப்பை அவர்கள் எவ்வாறு மதிப்பிட்டார்கள்? எந்த அடிப்படையில் ஒப்பீடு மதிப்பிடப்பட்டது? விஜயராகவனை சிறந்த துணை நடிகராகவும் ஷாருக் கானை சிறந்த நடிகராகவும் ஆக்கியது எது? சிறந்த நடிகர்கள் இருவர், சிறந்த துணை நடிகர்கள் இருவர், ஆனால் சிறந்த நடிகையாக ஒருவரையும் சிறந்த துணை நடிகையாக ஒருவரையும் தேர்வு செய்திருக்கிறார்கள். ஏன் நடிகைகளுக்கான விருது பகிர்ந்தளிக்கப்படவில்லை? நாங்களும் வரி செலுத்துகிறோம், மற்றவர்களைப் போலவே எங்கள் வேலைகளை செய்கிறோம். நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விருது தேர்வு குழு பதிலளிக்க வேண்டும். கிடைப்பதை வாங்கி வைத்துக்கொண்டு அமைதியாக இருப்பதற்கு இது ஒன்றும் ஓய்வூதியம் அல்ல, இது எங்கள் வேலைக்கான அங்கீகாரம். மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி தலையிட்டு இது தொடர்பாக கேள்வி கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் திறந்து வெளிப்படையான பல கேள்விகளை தேசிய விருது குழுவை நோக்கி அவங்க கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக அவங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளில் கவனிச்சிங்க அப்படின்னா, எனக்கு சிறந்த துணை நடிகைக்கான விருது மலையாள நடிகர் விஜயராகவனுக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது கொடுத்திருக்காங்க. எனக்கு உள்ளொழுக்கு திரைப்படத்திற்காகவும் அவருக்கு பூக்காலம் திரைப்படத்திற்காகவும் கொடுத்திருக்காங்க. ரெண்டு படத்துலையுமே கவனிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாங்கள் பண்ணது லீட் கதாபாத்திரங்கள், அதாவது முதன்மை கதாபாத்திரங்கள் தான். அப்படி பார்த்தா எனக்கு சிறந்த நடிகைக்கான விருதும் அவருக்கு சிறந்த நடிகருக்கான விருதும் கொடுக்கப்பட்டிருக்கணும். என்ன சிறந்த துணை நடிகைக்கான விருதுக்கு தேர்வு செஞ்சிருக்காங்க, அவரை சிறந்த துணை நடிகருக்கான விருதுக்கு தேர்வு செஞ்சிருக்காங்க. லீட் ரோலில் பண்ண எங்களுக்கு துணை நடிகர் நடிகைக்கான விருது கொடுத்துட்டாங்கன்னா உண்மையாகவே துணை கதாபாத்திரங்களை நடித்த கலைஞர்கள் இப்போ விருது எதிர்பார்த்து ஏமாந்து போயிருப்பாங்க இல்லையா? இதை எந்த அளவில் அவங்க மதிப்பிடுறாங்க? அதே மாதிரி நிறைய விருதுகள் ஏன் கொடுக்கப்படலை, நிறைய படங்களை கலைஞர்களை ஏன் தேர்வு செய்யலை, ஒரு சில படங்களுக்கு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய கருத்தை ரொம்பவே தைரியமாக முன் வச்சிருக்காங்க.